சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நம்ம எந்த மாவட்டம், உங்களை பத்தி ஒரு சின்ன தகவல் முதல்ல தெரிவிச்சுங்க.
சார், என்னோடய பேர் பாண்டீஸ்வரன் சார்.
ஓகேங்க.
நான் ஆர்மியில் ஒர்க் பண்ணிட்டு ஒன்று ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் சார். சார், நாங்கள் திண்டுக்கல் மாவட்டத்தில் Natham பக்கத்தில் இந்த ஐயாப்பட்டிங்கிற கிராமத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கோம் சார். இங்கே நாங்கள் உங்கள் உங்கள் என்ன சார்?
பண்ணிருக்கோம்ல சார், நமக்கு solarwaterpump பண்ணிருக்கோம்லங்க,
ஆமாம் சார்.
அதோட திருப்தி உங்களுக்கு எப்படி இருக்குது? அதை பத்தின ஒரு சின்ன தகவல் மற்ற கஸ்டமரும் தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்களுக்காக கொஞ்சம் நீங்க ஏதாவது உங்களோட சொல்லுங்க.
Okay sir, okay sir. ரொம்ப நல்லாயிருக்கு சார். ஏன்னா நாங்கள் வீடியோவில் பார்க்கும் போது கூட அந்தளவுக்கு எங்களுக்கு கொஞ்சம் பயமாக தான் சார் இருந்துச்சு. இதை பற்றி இதை வந்து நம்ம அதை நம்ம தப்பாக எதுவும் முடிவு பண்ணிட்டோமோ, நம்ம எதுவும் தப்பான நம்ம டெசிஷன் எடுத்துட்டோமோன்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் பயந்துக்கிட்டு தான் இருந்தோம். ஆனால் பர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் இங்கே போர் போட்டு இபி ஆஃபீஸ்க்கு போய் எல்லா டாக்குமெண்ட்டும் கே கேட்டு அவங்க அதுக்கடுத்து அதுக்கடுத்து எங்களுக்கு எங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குதுங்கிறனால, கண்ணுகள்லாம் வாடுங்கிறதுனால வேகமாக போடணுமே, அதே நேரத்தில் வீட்டில் இருக்கவங்களாம் வயசானவங்க, எதுவும் ஜென்ரேட்டரும் போட்டு ஓட்ட முடியாதுங்கிற காரண காரணத்துக்காக யோசிச்சுட்டு இருந்தேன். யூடியூப்பில் பார்த்து இது மாதிரி உங்களோட வீடியோவை பிடிச்சிருந்துச்சி சார். அதனால் கான்டாக்ட் பண்ணி உங்களை கூப்பிட்டேன் சார். அவங்களும் நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டாங்க சார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. போதுமான அளவுக்கு திருப்தியாக தான் சார் இருக்குது. ஏன்னா எங்களுக்கு இருக்கிறதே இப்போ பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு சென்ட் தான் சார்.
Okay okay
இந்த எழுபத்தஞ்சு சென்ட்டில் தென்னங்கன்று போட்டிருக்கோம் சார். அதை காப்பாற்றுறது தான் சார், வேறு ஒன்றும் இல்லை சார்.
ஓகே சார். இப்போ நம்ம டீம் வந்து அங்கே ஒர்க் ஸ்டார்ட் பண்ணாங்களா சார்? நீங்க உங்களுக்கு வந்து அட்வான்ஸ் மற்ற கொட்டேஷன் கொடுக்கறதுல இருந்து வேற மற்ற வேலைகள்லாம் வந்து உங்க படிப்படியா உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பண்ணியிருப்பாங்கல்ல, ஒரு ப்ரொஃபஷனல் ஒரு கம்பெனில ஒரு ஒர்க் நடக்கிற மாதிரி ஒரு ஃபீலோட இருந்துச்சுங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார். நான் நான் மிலிட்ரி முடிச்சுட்டு எனக்கு, அதாவது மிலிட்ரியில் வந்து எனக்கு ரெண்டு நாள் தான் சார் இன்னும் லீவ் இருக்குது. அதனால் நான் அவங்கள்ட்ட கேட்டிருந்தேன், ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தேன். அது அதுக்காக அவங்க எனக்காகவே அவங்க, ஏன்னா வே வேறு இடத்துல அவங்களுக்கு கமிட்மெண்ட் இருந்துச்சு, இருந்தாலும் எனக்காக அவங்க வந்து வேகமாக வந்து பண்ணி கொடுத்தாங்க சார். ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஓகே சார். அதாவது மற்ற ஒரு ப்ராஜெக்ட் இருந்ததையும் டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்க ப்ராஜெக்ட்
ஆ எனக்காக அவங்க ஆர்மியில் இருக்கார், இவர் வேகமாக கிளம்பிடுவாருங்கிறதுக்காக எனக்காக வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்து பண்ணி கொடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
சொன்ன டைம்ல பண்ணி கொடுத்துருவாங்க இல்லையா?
ஆமாம் சார்,
ஓகே சார். மற்றபடி இப்போ ஒரு மற்ற வீடியோஸ் எல்லாம் யூடியூப்ல பாக்குறீங்கல்ல, பண்றதுக்கும் நம்ம பண்ற ஒர்க்குக்கும் எங்களோட கோஆர்டினேஷனுக்கும் உங்களுக்கு ஒரு திருப்தினா எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கு வந்து திருப்தி இருந்ததுங்கிறத கொஞ்சம் சொல்லலாமா?
ஆமாம் சார். மெயின் எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொடக்ஷன் சார். இங்கே எர்த்து கெமிக்கல் எர்த்து போட்டு போட்டிருக்காங்க.
Okay sir.
அது வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக இருக்குது எனக்கு. இங்கே ஒரு எதுவும் பிரச்சனைனா ஏதோ க இப்போ நாளைக்கு ஒரு மின்னல் வெட்டோ ஏதோ ஒரு இது அடைஞ்சுன்னா கூட அது ஒரு சேஃப்டிக்காக அங்கே போட்டு கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா.
அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்குது சார்.
வந்து நம்ம ப்ராஜெக்ட்ல வந்து கெமிக்கல் ஒர்க்கிங் வந்து ஒரு கஸ்டமர்ஸையும் நம்மளே ஆஃபர் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு டெடிகேட்டிவான ஒரு இண்டஸ்ட்ரியல் செக்மெண்டோட ஒரு நல்ல ஒரு எர்த்திங்கும் ப்ளஸ் ஒரு லைட்டிங் ரெஸ்ட்டும் தெளிவாக பண்ணி கொடுத்துருவோம் சார். அது வந்து நம்ம ப்ராஜெக்ட் எவ்ரி ப்ராஜெக்ட்ல அது வந்து கண்டிப்பான முறையில் இருக்குங்க.
ஆமாம் சார்.
அது போக உங்களுக்கு வேற மற்ற சாட்டிஸ்ஃபேக்ஷன்லாம் இப்போ கொட்டேஷன் சொன்னதா இருக்கட்டும், அதை மறுபடியும் வந்து உங்களுக்கு அந்த கொட்டேஷன்ல வந்து உங்களுக்கு நீங்க கேட்டிருந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரு பெர்ஃபெக்டா ஒரு தெளிவாக பண்ணி கொடுத்துருப்பாங்க.
ஓகே சார். ஆமாம் சார், ஆமாம் சார்.
அது போக டைமிங், இந்த டைமிங்க்கு வருவோம்னு சொல்லியிருப்பாங்க. நீங்க கேட்ட டைமிங்க்கு அங்கே.
இல்லை சார், அதுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க சார். அதுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. ஆனால் நாங்கள் சொன்ன டைமுக்காக அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் அவங்க சொன்ன டயத்து அவங்க சொன்ன டயத்துக்கு அவங்க எனக்கு ஃபோன் போட்டாங்க. கரெக்டான டயத்துக்கு அவங்க முன்னாடியே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க எனக்காக.
Okay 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 sir, okay sir. கண்டிப்பா வந்து மற்றவங்களும் நம்ம கம்பெனில ஒரு சோலார் ப்ராஜெக்ட் பண்றதுக்கு வந்து உங்களோட திருப்தி வந்து மற்றவங்களுக்கும் தெரிவிக்கலாம் இல்லையா?
ஆ okay sir, okay sir. ரொம்ப நல்லாயிருக்கு சார்.
Okay sir, okay sir.
ரொம்ப நன்றி sir. Thank you sir.
Thank you sir.